வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஒரு நாட்டுடைய வளத்துல மிகப்பெரிய வளம் என்னது? மனித வளம். அந்த மனித வளம் வளத்துடன் இருப்பதற்கு உறுதுணையாக இருப்பவை என்ன? இரண்டு விஷயங்கள். ஒன்று கல்வி, இன்னொன்று உடல் நலம். அமர்த்திய சென் அப்படின்னு சொல்லி நோபல் பரிசு வாங்கின ஒரு அறிஞர், மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர், நம்முடைய இந்தியர். அவர் வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்களா ஒரு நாடு முன்னேறதுக்கு எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் அப்படின்னு சொல்லி சொன்னார். எதனால இந்த ரெண்டு முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் நலம் இருந்தால் அந்த நாட்டில் உழைக்கிறவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, உற்பத்தி திறன் கூடும். அதனால உடல் நலன் எப்பயுமே ரொம்ப முக்கியம். கல்வி அது எதனால முக்கியம்? கல்வி கற்க தொடங்கி விட்டால் ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அன்ஸ்கில்டு லேபர்னு. அந்த அன்ஸ்கில்டு லேபர் வந்து ஸ்கில்டு லேபர் ஆகிறதுக்கு கல்வி உதவும். அதே கல்வி ஸ்கில்டு லேபர் வந்து ஸ்மால் ஆண்டர்பிரனர் ஆகிறதுக்கு, சிறு தொழில் முனைவோர் ஆகிறதுக்கு உதவும். அதே கல்வியும் பெற்ற அனுபவம் சேர்ந்து சிறு தொழில் முனைவோரை பெரு தொழில் முனைவோராக மாற்றும். இதுக்கு ஒரு இருபது வருஷம் எடுக்கலாம், ஆனால் அது நடக்கும். சாதாரண நிலைமையில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் உயரலாம். இந்தியாவில் எத்தனையோ உதாரணங்கள் இருக்கின்றன, அப்படி சாதாரண நிலையில் துவங்கி மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்தவர்கள் என்று. அப்போ இந்த கல்வி எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள்ல வந்து பல புலவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பாண்டிய மன்னர் ஒருத்தரே சொல்லியிருக்காரு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொன்னது மட்டும் இல்லை, ஒற்றுழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்கும், எங்கிருந்து நான் படிக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க, படிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கட்படுமேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகவென்னாது. ஒரு குடியில பிறந்தவங்கள வந்து பல மக்கள் இருக்காங்கன்னா அதுல மூத்தவன் வாங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அதுல அறிவு படைத்தவன் யாருன்னு சொல்லி அவனை வர சொல்லுவாங்க. அவனுக்கு தான் சபையில மதிப்பு கொடுப்பாங்கலாம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைத்தது போல் நம்முடைய வள்ளுவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. மாடு அப்படின்னா செல்வம். அந்த காலத்துல வந்து ஒரு காலத்துல வந்து நேபாள் நேபாளில் போய் ஒருத்தர் சொன்னாராம், இவங்க வந்து இங்கிலாந்து ராணி வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்க தெரியுமா அப்படின்னு சொன்னாராம். உடனே இவர் டக்குன்னு கேட்டாராம், அப்படியா அவங்ககிட்ட எத்தனை பசுமாடு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம் அந்த விவசாயி. ஏன்னா பசுமாடுங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கைக்கே வளம் சேர்க்கிறது. அதனால மாடுங்கிறது செல்வம்ங்கிற அர்த்தத்திலையும் தமிழில் வழங்கப்பட்டது. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் சொல்லலை, இன்னொன்னு சொன்னார், கண்ணுடைய என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். அப்ப கல்வி வந்து கண்ணை திறக்கிறதே கல்விதான் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். அடுத்து வந்து எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு சொன்னது வள்ளுவர் தான். கல்வியை பற்றி பத்து குறள் எழுதியிருக்கார். ஒவ்வொரு குறளும் முத்தாய்ப்பான குறள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, கல்விக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுத்திருந்ததுனால தான் எந்த ஜாதி எந்த மதம்லாம் பார்க்காம எல்லோருக்குமே கல்வி அப்படிங்கிற கொள்கை இங்கே இருந்ததுனால தான் நீங்க வந்து சங்ககாலம் என்று கூறப்படுகின்ற பழந்தமிழ் இலக்கியங்களில் யாரெல்லாம் பாடல்கள் எழுதியிருக்கின்றார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், சங்கு அறுக்கின்ற தொழில் புரிந்து கொண்டிருந்த நக்கீரனில் ஆரம்பித்து நப்பசலையார், காக்கை பாடினார் என்று அரும்பெரும் பெண் புலவர்களிலிருந்து துவங்கி எல்லோரும் பலவிதமான தொழில்கள் புரிந்த அனைவரும் கவிதை படைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் கல்வி கற்றிருந்தார்கள். அதன் காரணமாக அந்த சமுதாயம் மேம்பட்ட சமுதாயமாக இருந்தது என்பதை நம்மால் உணர முடிகின்றது. சமீப காலத்துல ஒரு படம் ஒன்று வந்திருந்தது. அந்த படத்துல வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து ஒரு பெரிய ஆவேசத்துல ஒரு குற்றம் புரிஞ்சிருவான். அவங்க தப்பா வந்து அந்த குற்றத்தை ஏத்துக்குவார் தகப்பனார். ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போவார். ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பையன்ட்டு சொல்லுவார், படிக்கிறதை மட்டும் விட்டுறாத, உங்ககிட்ட இருந்து எதை வேணாலும் யாரும் எடுத்துக்கலாம், படிப்பை மட்டும் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவார். அதுதான் உண்மை. அதனால பழந்தமிழ் சமுதாயம் படிப்பிற்கு கொடுத்த அதே மரியாதையை இன்றைய சமுதாயமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது மிக மகிழ்வுக்குரிய ஒன்று என்று சொல்லி இன்று முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.